ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எத்தனையோ எதிரிகள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதிரிகள் கூட்டத்திடம் இருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்று காத்திருக்கிறாய். சில நேரங்களில் நமக்கெல்லாம் எதற்காக எதிரிகள் இருக்கிறார்கள் என்பது கூட புரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். இவர்கள் வாழ்க்கையில் நாம் என்ன செய்துவிட்டோம் என்று நமக்கு எதிராக நிற்கிறார்கள் என்று குழம்பி நிற்கின்றாய். இது போன்ற சூழ்நிலையில் உனக்கு சில நேரங்களில் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்து விடுகிறது. நாம் முன்னேறுவதற்கு என்ன செய்தாலும் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் அங்கு நாம் பெயரை வேண்டும் வேண்டுமென்றே கேட்கிறார்கள். அப்படி அவர்களுக்கு என்னத்தான் வேண்டும்? இவர்களை கடந்து என்னால் வாழவே முடியாதா? இந்த எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை எனக்கு தாருங்கள் என்று என்னிடத்தில் நீ கேட்கிறாய் அல்லவா? என்று உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதை பெரிய அளவில் காயப்படுத்துகிறது. உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே தவிர உனக்கு சாதகமாக எதுவும் நடப்பதில்லை. இதுவெல்லாம் உன் கண்களுக்கு தெரிந்த எதிரிகள். எதிரிகளிடத்தில்தான் எத்தனை பிரச்சனைகளும் இருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த varahi உன்னுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரியை காட்டுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். எதையும் நீ தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனது இன்னும் வேதனைப்படும் அல்லவா? இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இன்னும் வெறுப்பு அதிகமாகிவிடும் அல்லவா? நீ நினைக்கலாம், அம்மா நான் இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்று தான் நீயும் நினைக்கின்றாயா? நான் இந்த வாழ்க்கையை விட்டு சென்று விட வேண்டும் என்று தான் நீ ஆசைப்படுகின்றாயா? எதற்காக இப்படி என் தலையில் குண்டை தூக்கி போடுகிறீர்கள்? எனக்கு விடுதலை தாருங்கள், எனக்கு நிம்மதியை கொடுங்கள் என்று என்னிடத்தில் நீ கேட்டாய் அல்லவா? இந்த varahi முழுவதுமாக சொல்லி முடிக்கும் முன்பே நீயாக எதையும் தவறான கருத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த varahi எந்த ஒரு விஷயத்திலும் காரணமில்லாமல் இடத்தில் வந்து சொல்ல மாட்டேன். இது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இந்த varahi இப்பொழுது உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று இந்த வாக்கினை முழுமைய முழுவதுமாக கேட்ட பிறகு நீயாகவே எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணுக்கு தெரியாத எதிரி ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களை பற்றி நீ எப்படி சிந்திக்க முடியும்? அவர்கள் உன்னை பற்றி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி உன்னால் உணர முடியும்? அவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் எப்படி உன்னால் அறிந்து கொள்ள முடியும்? யார் என்று தெரியாமலேயே உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது சில நேரங்களில் புலம்பி தவிக்கிறாய் அல்லவா? நமக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனையை நமக்கு அதிகமான வேதனையை கொடுக்கிறதே என்று நீ குழம்பி நிற்கிறாய் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது இருக்கிறோம், இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று என்றாவது நீ உணர்ந்திருக்கின்றாயா? உனக்கும் ஒரு பிரச்சனைகளுக்கும் சம்பந்தமே இருக்காது. நீ எந்த ஒரு வார்த்தையையும் அங்கே சொல்லி இருக்க மாட்டாய். ஆனால் அந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக ஒரு விடத்து விஸ்வரூபமாக மாறி அங்கே உன்னை பற்றித்தான் ஓடிக்கொண்டிருக்கும். கடைசியில் யார் இப்படிப்பட்ட பிரச்சனையை உருவாக்கியது கேட்டா என்று கேட்டால் உன்னுடைய பெயரைத்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்போது உன்னுடைய நிலை என்னவாக இருக்கும் என்று சிந்தித்துப் பார். இது போன்ற விஷயங்களில் எல்லாம் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? நீயும் எத்தனையோ முறை இது போன்ற பிரச்சனைகளில் இருந்து எல்லாம் வெளிவருவதற்கு நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு என்று தான் இருக்கின்றேன். யாரோ என்னை இது போன்ற பிரச்சனையில் எல்லாம் இழுத்து விடுகிறார்கள், நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று நீ எத்தனையோ தடவை எல்லாம் சொல்லி இருக்கின்றாய். அதையெல்லாம் யாராவது செவி கொடுத்து கேட்டார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்ததல்லவா? இதுதான் உன் கண்ணுக்கு தெரியாத எதிரி. உனக்கே தெரியாத எதிரி செய்த சூழ்ச்சியின் விளைவுதான் உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொண்டாயா? இந்த varahi எதற்காக கண்ணுக்கு தெரியாத எதிரியை பற்றி நம்மிடத்தில் பேச வந்திருக்கிறார் என்று நீ இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பாய். இன்று இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். உன்னையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் எந்நேரமும் கவனித்து கொண்டே இருக்கின்றார்கள். நீ என்ன செய்கிறாய், எங்கு செல்கிறாய், எப்படியெல்லாம் இருக்கின்றாய், யாரிடத்தில் பேசுகிறாய் என்று உன்னை பற்றியே அவர்கள் சிந்தித்து கொண்டும் உன்னை எப்போதும் கண்காணித்து கொண்டும் இருக்கிறார்கள். உன்னுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றையும் நோட்டமிட்டு கொண்டே செல்கிறார்கள். அவர்களுடைய வேலை முழுவதுமே உன்னை சுற்றி வருவதும் உன்னுடைய நடவடிக்கைகள் என்னவென்பதும் உன் வாழ்க்கையில் நீ எப்படியாவது முன்னேற்றத்தை கண்டு விடுவாயோ, எதையாவது சாதித்து விடுவாயோ என்று உன்னை பற்றியே அவர்கள் சுற்றி சுற்றி நோட்டமிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சிறிய இடைவெளி கொடுத்தால் கூட எங்கே நீ முன்னேறி விடுவாயோ என்று உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த ஒரு காரியத்தையும் உன்னால் செய்ய முடியாத அளவிற்கு சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் செய்கின்ற விஷயங்கள் கொஞ்சம் மட்டும்தான். ஏனென்றால் அவர்கள் செய்தால் அதை உன்னால் எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். அதனால்தான் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் எல்லாம் உன்னை விட்டு சற்று ஒளி ஒதுங்கி நிற்கிறார்கள். ஆனால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை எல்லாம் அவ்வளவு சுலபமாக உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் நேரடியாக உன்னிடத்தில் எதையும் செய்ய மாட்டார்கள். உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் எதிர்மறையாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். இத்தனைக்கும் அவர்கள் வேறு யாரோவெல்லாம் கிடையாது. எங்கே இருக்கின்றார்களோ, வேறு ஊரில் இருக்கின்றார்களோ, வெளி மாநிலத்தில் இருக்கின்றார்களோ என்றெல்லாம் உன்னுடைய எண்ணங்கள் சென்று கொண்டிருக்கும். நிச்சயமாக கிடையாது குழந்தையே. உனக்கு மிக அருகில் இருந்து கொண்டே உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்பொழுது என்ன செய்கிறாய் என்பதில் அதிக கவனத்தோடு இருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலும் அது என்ன இது இது என்ன என்றெல்லாம் உன்னிடத்தில் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தெரிந்தும் வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் உன்னிடத்தில் பேசும்பொழுது உன் மீது அக்கறை இருப்பவர்கள் போல, நல்லவர்கள் போல, எதுவும் தெரியாதவர்கள் போல, அதுவும் அவர்கள் மீது சந்தேகம் வராத அளவிற்கு உன்னிடத்தில் நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் உன் குடும்பத்தின் மீதும் உன் மீதும் அதிக அக்கறையும் பாசமும் கொண்டவர்கள் போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை முக்கியமாக செய்து கொண்டிருப்பவர் யார் தெரியுமா? ஒரு ஆண் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது நீ சற்று சிந்தித்திருப்பாய், இது போன்று நம் குடும்பத்தில் யார் இருக்கிறார், நம் அருகில் இருக்கின்றவர்களா அல்லது நம் குடும்பத்தில் இருக்கின்றவர்களா என்று கூட உனக்கு சந்தேகம் வரலாம். நிச்சயமாக ஒரு ஆண், அதுவும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றார், அவர்தான் இது போன்ற ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு முன்பாக நல்ல வேலையில் இருந்துவிட்டு இப்பொழுது அந்த வேலையை விட்டு ஒதுங்கி அருகிலேயே, அதுவும் உள்ளூரிலேயே ஏதாவது வேலையை செய்து கொண்டிருப்பவர். நல்ல செய்தி, நல்ல வசதி படைத்தவர். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய நடத்தைகள் அல்லது அல்ல. வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு தூய மனிதர் என்று தோன்றினாலும் அவரின் உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. அவர்களுடைய புத் புத்தியானது மிகவும் சிறிய புத்தி. மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நோட்ட விடுவதும், மற்றவர்களின் எண்ணங்களை தெரிந்து கொள்வதும், ஒருவரிடம் கேட்டு இன்னொரு வருடத்தில் சொல்வதும் என்று மிக மட்டமாகத்தான் இருக்கிறது. அவருக்கு வேறு எங்கும் கவனம் இல்லை. யாராவது ஒருவர் ஏதோ ஒரு பிரச்சனையாக சண்டையிட வேண்டும், அதனை பார்த்து இவர்கள் ஆனந்தப்பட வேண்டும், இவர்கள் வந்து பஞ்சாயத்து பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தை அடிக்கடி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் உன்னிடத்தில் வரும் பேசும்போதெல்லாம் இதை வெளிப்படையாகவும் சொல்லிவிடுகின்றார்கள். அவர்கள் குடும்பத்தில் அப்படி நடந்தது, நான் சென்று தான் இதை இப்படி தீர்த்து வைத்தேன், நான் இல்லை என்றால் இதுவெல்லாம் இவர்களுக்கு நடந்திருக்காது, இவர்கள் உயிரோடு இருந்திருக்க மாட்டார்கள் என்று என்னவெல்லாம் கதை சொல்ல முடியுமோ அதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட மனிதர் உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறார் என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அது யார் என்று உனக்கே தெரிய வரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.